எந்த அதானிய இது வரைக்கும் கோழி அடகாக்குற மாதிரி கிண்டிக்கு கீழே வச்சு அடகாத்துக்கிட்டு இருந்தாங்களோ, அதாவது பாதுகாப்பா வச்சிருந்தாங்களோ, இன்னைக்கு அதே அதானிய கையோட கூட்டிட்டு போயிட்டு ட்ரம்பு கிட்ட குர்பானிக்கு தள்ளி விடலான்னு முடிவு பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு நான் சொல்லலப்பா. நம்ம சுழுக்கெடுக்கும் சூடுகை சுந்தரம் ஒருத்தர் இருக்கார்ல, ஐயா சுப்பிரமணிய சாமி, அவர் தான் சொன்னார். வெறுமனே இப்படி சொல்லியிருந்தா கூட பெருசா வெடிச்சிருக்காதுன்னு வைங்கள. மனுஷன் கூடவே இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்லியிருக்காப்புல. பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கைய, கட்டுன பொண்டாட்டியே கலட்டி விட்டுட்டு ஓடி வந்துருவாப்புலையா. இவரா போய் இவங்களை இழுத்து வச்சுக்க போறாரு, எப்படி தூக்கி கொண்டு போய் கொடுக்குறாருன்னு மட்டும் பாரு, வேற வழியே இல்லை மோடிக்கு அப்படின்னு இதையும் சேர்த்து சொல்றாரு. ஏன் இந்த பர்சனல் டீட்டெயிலா இப்ப கேட்டாங்களா? இத்தனை வருஷம் கழிச்சு ஏன்டா இன்னமும் அதை ஏன் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஐயாவோட மைண்ட் செட் இருக்குமா இருக்காதா? என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை பேசுங்க, எதுக்கெடுத்தாலும் அங்கேயோ போயிடுறாங்க. ஆமா, இப்ப திடீர்னு அதானியை கொண்டு போய் அமெரிக்க கசாப்பு கடையில கொண்டு போய் வைக்கிறதுக்கு அப்படி ஐயாவுக்கு என்ன நெருக்கடி? அது கூட பரவாயில்லப்பா. ஐயா அமெரிக்க முதலாளிய குழு அந்த மனசை குழு குழுன்னு வச்சுக்கிறதுக்காக நம்மளையும் சேர்த்து கொண்டு போய் அடமானம் வைக்க போறாரா? பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. அதானி மேட்ரு ஏற்கனவே ட்ரம்ப் செலெக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே டிக் அடிச்சு வச்சுட்டாங்கன்னு வைங்களேன் அதானி பேரை. இது வந்து இந்தந்த வேலையெல்லாம் நம்ம ஊர்ல உட்கார்ந்து பார்த்துருக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த வேலையை இது நம்மகிட்டயே பார்க்க, இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. அவர் பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இது வந்து ஐயா மோடி பேசி சரி கட்டிடுவாரு. இது அதானியோட நினப்பா இருந்தது. எவ்வளவுதான் வந்து நம்ம ஃப்ராடு பண்ணியிருந்தாலும் திருட்டுத்தனம் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பா இவர் வந்து அதை சமாளிச்சிருவாரு. ஜகஜால கில்லாடியாச்சு, எப்படியாவது வந்து ட்ரம்பை தண்ணிக்குள்ள நினைச்சு ஆளை வந்து மறக்கடிச்சிருவாப்புல, அப்படியே அந்த இதுல அன்பு மலையை பொழிஞ்சிருவாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல. கூடிய சீக்கிரம் அதானிக்கு என் ஊருக்கு அவர் அனுப்பி வை அப்படின்னு அமெரிக்காலேருந்து லெட்டரு வரும், லேண்ட் ஆகும். அதாவது இந்த எஸ்ட்ராடிஷன் பாங்க. எஸ்ட்ராடிஷன்னா நாடு கடத்துறது. அதை தெரிஞ்ச தெரியாமலாம் இல்லை, நாட்டுக்கு தெரிஞ்சே ஆளை நாடு கடத்துறதுன்னு வைங்கள. என் ஊருக்கு அனுப்பிச்சு வை, ஒரு சில இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது இருக்கு, தெளிவுபடுத்திக்கிட்டு திருப்பி அனுப்பிச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி தான் முதல்ல கூட்டிட்டு போவாங்க. அங்கே கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா ஐயா மோடியோட பவரை வச்சு இங்க அதெல்லாம் வந்து எதுவும் செய்யாம வச்சுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா, இங்களுக்குள்ள இந்தியாவுக்குள்ள வேணா ஐயா மோடி வந்து இஷ்டத்துக்கு ஆடலாம்னு வைங்கள, இன்டர்நேஷனல் லெவலில் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க தூக்கி போட்டு மிதிப்பாங்க, நார கேள்வி கேட்பாங்க. அது அவங்கள்ட்ட சிக்கி தவிக்கிறதுக்கு பேசாம இதை கொடுத்து செட்டில் பண்ணிடலாம்னு வைங்கள, அதுதான் உண்மை, அதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு மனுஷன் ஜோசியம் பார்த்துருக்காப்புல. அந்த ஜோசியத்தை நம்ம ஆசானும் பார்த்துருக்காப்புல, சுப்பிரமணிய சாமி. அவர் பார்த்துட்டு கூடவே இந்த ரெண்டு மூணு இந்த மானே தேனே போடுற மாதிரி அவர் ரெண்டு மூணு வார்த்தையை போட்டார். அதைத்தான் இப்போ வந்து அவங்க ஆளுகளே ஒத்துக்கிறாங்கன்னு வைங்கள, என்னையா இருந்தாலும் இப்படியா ஒரே அடியா போட்டு உடப்பிய, கொஞ்சம் இதுவா சூசகமா சொல்லியிருக்கலாம்ல, இப்படி சட்டான்னு போட்டு நீங்க மட்டும் இதுதான்டா அப்படின்ற மாதிரி போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி சாதாரணமான ஆள் கிடையாது, அது உள்ளதுதான். அதே நேரத்துல அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அவன் எவ்வளவு க்ளோஸ் ஆனவனா இருந்தாலும் பார்க்க மாட்டார். இந்த சொல்லுவாங்க இல்ல, நான் ஃப்ரெண்டு விஷயத்துல காசை பார்க்க மாட்டேன், காசு விஷயத்துல ஃப்ரெண்டே பார்க்க மாட்டேன்ட்டு. அதே மாதிரிதான் என் பெருமைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா அது எவ்வளவு பெரிய எருமையா இருந்தாலும் அதை அறுத்துருவோம். இது வந்து ஐயா மோடியுடைய இவ்வளவு நாளைய வரலாறுல அது இருக்குது. எவ்வளவு க்ளோஸா இருந்தாலும் ஐயா தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அவனை கொல்றது. கொல்றதுன்னா என்ன, அவனை இந்த அப்பா வச்சுக்கப்பான்னு சொல்லி இத்தனை நாளா நம்பி இருந்தவனை டபக்குன்னு தூக்கி கொடுத்துடுறதுன்னு வைக்கல. ஆனா அதானி அந்த மாதிரி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா கஷ்டம்தான். ஏன்னா மற்றவங்க எல்லாம் தனியா செஞ்சது, ஆனா அதானி ஐயாவோட ஆசையோட பண்ணது இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் பின்னாடி ஒரு போட்டோவை மாட்டி வச்சுப்பாப்புல. அந்த திருவிளையாடல் ஆரம்பம் படத்துல வரும்ல தனுசு, எதுவா இருந்தாலும் எங்க முதலாளி வைக்கிறதுங்க வரல. அதே மாதிரி திரும்பி பார்த்தா அவர் மூஞ்சிதான் இருக்கும். அது ஒருவேளை நடக்காம இருக்கிறதுக்கு வேற என்னென்ன மாற்று வழிகள் செய்யலாம்? இருக்கவே இருக்க இந்தியாவில் ஏற்கனவே சொல்லியிருக்காப்புல ஒரு பேட்டியில, I am carrying one point four billion of Indian streams சொல்லியிருக்காருல்ல இந்த லெக்ஸில். இந்த ஃப்ரிட்மேன் தான் வந்து வாயை பிறந்துட்டு பேட்டி எடுத்தாப்புல. அவன் அந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியனை இந்த ஒரு மனுஷனுக்காக நம்ம தார வார்த்தா என்ன? இந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் மக்கள் முக்கியமா இல்ல அதானின்ற ஒரு மனுஷன் முக்கியமானு கேட்டா அதானி தான் முக்கியம். இவங்க எல்லாம் என்னத்துக்கு அதுக்கு இருக்குல்லப்பா, அவங்கள தூக்கி கொடுக்க, அதாவது நம்ம அத்தனை பேரையும் தூக்கி அந்த பக்கம் அமெரிக்கால கொண்டு போய் இந்த இதுவா இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க, இவங்கள என் செல்லத்தை மட்டும் ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இப்போ பண்ணியிருக்காங்க. ஸ்டார்லிங்க் இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் ஏதோ இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, அது ரொம்ப நாளா மஸ்கு உள்ள நுழையறதுக்கு படாத பாடு படுறாப்புல. இந்த பாகுபலியில வர்ற எருமை மாதிரி இது எவ்வளவு தூரம் வந்து ஃபோர்ஸா மோத முடியுமோ அவ்வளவு தூரம் ஃபோர்ஸா மோதிட்டாப்புலன்னு வைங்களேன். இப்ப வேற வழியே இல்லை, அவர் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்காப்புல. அவர் காலை பிடிச்சி தயவு செய்து நீங்க வாங்கன்ற ரேஞ்சுக்கு தான் இப்ப இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்லிடுறேன். முதல்ல எப்படி அது ஏன் எலான் மஸ்க்கு வந்து ஏன் இவங்க உள்ள இழுக்கிறாங்க, அவரோட பர்மிஷன் நீங்க சம்மதிச்சா போதும், உங்களுக்கு இந்தியாவை இது வரைக்கும் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கூறு போட்டு வித்துக்கிட்டு இருந்தோம், இப்போ மொத்த விலைக்கு வாங்கிக்கங்கன்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன். ஐயா அஸ்வினி வைஷ்ணவ் இருக்காருல்ல, அவர் ரயில்வே துறைக்கு மட்டும் இல்லை, இந்த டெலி இண்டஸ்ட்ரிக்கும் அவர் தான், கம்யூனிகேஷனுக்கெல்லாம். மனுஷன் வெல்கமே பண்ணிட்டாப்புல, வருக வருக போஸ்டர் அடிச்சிட்டாப்புல ட்விட்டர்ல. எலான் மஸ்க்கு தான் we are happy happy to welcome Elon Musk, இனிமே எங்க ரயில்வே ப்ராஜெக்ட்ல பயங்கரமா இருக்கும் ஸ்டார்லிங்க்ல வச்சு. அந்த ஸ்டார்லிங்க் வானத்துல இந்த பட்டம், இந்த வால் பட்டம் மாதிரி ஒன்று கொண்டு போனாங்க இல்லை, அதுதான் அந்த ஸ்டார்லிங்கை வந்து நாங்கள் எப்படிலாம் யூஸ் பண்ணி இந்தியாவை எந்த அளவுக்கு முன்னேற்றுறோம் பாருங்க. கிழிச்சோம் இல்லை, எல்லாருக்கும் மனசுக்குள்ள அதான் தோணும், கிழிச்சு. இத்தனை நாள் இது வரைக்கும் எவ்வளோ ரயில்வே ஆக்சிடென்ட் வந்திருக்கு, எதுக்காச்சும் ஒண்ணுக்கு பொறுப்பேற்று பதவி விளையிறியா நீ அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் மனசுக்குள்ளேயும் வருது இல்லை. ஆனா அதையெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரி எவன் செத்தாலும் அவனுக்கு காசை கொடுத்துட்டு வாயை அடைச்சிட வேண்டியது, அவ்வளவுதான். இவங்க இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ண, முதல்ல இருக்கிற டெக்னாலஜியை யூஸ் பண்ணுங்க சார். செய்யறேன்னு சொன்ன அந்த டெக்னாலஜி இருக்கு இல்லையா, பாதுகாப்பு அம்சங்கள், அதை பண்ணுங்க. இந்த ட்ராக்மேனை பாருங்க, பைலட் லோகோ பைலட்ஸ் அவங்கள பாருங்க, எவ்வளவோ விஷயங்கள் செய்ய, அதெல்லாம் விட்டுவிட்டு நேரா ஸ்டார்லிங்குக்கு போயிட்டாங்க. இதுல அல்டிமேட் என்னன்னா, போட்ட உடனே அழிச்சிட்டாப்புல. ஏன்னா அது அபிஷியல் கன்ஃபர்மேஷன் இன்னும் வரல. ஆனா எப்படியும் நம்ம ஐயா இந்த பக்கம் ஆட்டுறதுக்கு வேலையே இல்லை, இப்படி ஆட்டுறதுக்கு மட்டும்தான் வேலைன்னு எல்லாருக்கும் தெரியும். அத என்ன பண்ணிட்டாப்புல, அவர் ரொம்ப பரபரப்பா நான் தான் முதல் மாலையை போடுவேன் அப்படின்ற அளவுக்கு போட்டாப்புல. போட்டுவிட்டு கடைசியில் அந்த மாலையை பிடிச்சி அறுத்துட்டாப்புலன்னு வைங்களேன். இப்போ எலான் மஸ்கை ஏன் உள்ள கூட்டிட்டு வர்றாங்க? நம்ம ஊர்ல ஐயா அம்பானி இருக்காப்புல, இந்த பக்கம் இவன் ஏர்டெல் இருக்காங்க. இந்த ஏர்டெலுக்கும் அம்பானிக்கும் இல்லாத ஒரு திறமை, அவங்களால முடியாத ஒண்ணு உங்களால மட்டும்தான் முடியும்னு அவன் காலில் விழுந்து கூட்டி வர்றாங்க.
எலான் மஸ்க்கு காலில். ஏன் அப்படின்னா எலான் மஸ்க் சந்தோஷமாயிட்டா ட்ரம்ப் சந்தோஷமாயிடுவாப்புல, ட்ரம்ப் சந்தோஷமாயிட்டா அதானி ரொம்ப சந்தோஷமாயிடுவாப்புல. கனெக்டிவிட்டி இவ்வளவுதான். இப்ப இந்த ஸ்டார்லிங்கோட பிரச்சனை என்ன தெரியுமா? வெறும் அவனுக்கு இங்கனுக்குள்ள தொழில் பண்ற உரிமையை கொடுக்கறதுக்கு இல்ல, அவன் வச்சதுதான் டிசிஷன் ரேஞ்சுக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருக்கான். இப்போ நம்ம ஒரு நம்ம கோபி என்ன இருக்காருல்ல, அந்த ஷோல அவர் ஒரு ஹோஸ்ட் தானே. ஆனா அந்த ஷோவை போறதா வேணாமோ முடிவு பண்ற இடத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருப்பான்ல, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அவங்க உட்கார்ந்து ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இப்ப அமெரிக்காக்காரன் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் உட்கார்ந்து டெலிகாம் இண்டஸ்ட்ரியில ஆதிக்கம் பண்றதுக்கு உட்கார்ந்துருக்காங்க. ஒண்ணு இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் போதைப்பொருள் கடல் வழியா வருது, இந்தியாவுக்குள்ள வருது. ஆனா இங்க இருக்கிற எவனுக்குமே அந்த கம்யூனிகேஷன் எப்படி அவங்க பண்ணாங்கன்னு தெரியல. புடிச்சு விசாரிச்சது எப்படியோ புடிச்சிட்டாங்க. புடிச்சு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அது வந்து இந்த சேட்டலைட் போன் மூலியமா எல்லா இதையும் வந்து கம்யூனிகேஷனையும் அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த சேட்டலைட் அந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணது எலான் மஸ்கோட ஸ்டார்லிங்க். அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா இந்தியா கெஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த டீட்டெயிலை கொடு, டீட்டெயிலை கொடு, டீட்டெயிலை கொடுன்ட்டு. அவன் போடா சக்கன்ட்டான். இது வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது சார், இது வரைக்கும் இல்லை. இப்ப அவங்ககிட்ட தான் போய் மறுபடியும் நீங்க எங்க ஊருக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுங்கன்றாங்க அவங்கள்ட்ட போயிட்டு. ஆனா இதை பேச சொன்னோம்னா அது வேற இது வேறன்றாங்க. அதான் எங்களுக்கும் புரியல. ஆனா இன்னொரு விஷயம் புரியவே இல்லை சார். முத நாள் வரைக்கும் முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஜியோவும் சரி ஏர்டெலும் சரி. அது எப்படி நீங்க நாங்கெல்லாம் என்ன அவ்வளவு சொம்பை ஆயிட்டோமா, எங்களெல்லாம் பார்த்தா என்ன வேலைக்கு ஆகாத மாதிரி தெரியுதா, இப்பெல்லாம் நீங்க பண்ற இதெல்லாம் தவறுங்க அப்படின்ற மாதிரியே பேசுனாங்க. ஆனா திரு திருப்புன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒட்டு மொத்தமா போயிட்டு சைனா போட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு சம்மதம், பரிபூர்ண சம்மதம், ஆட்சேபனை எதுவும் இல்லை. அதாவது இப்போ பொதுவா இந்த மாதிரி ஸ்பெக்ட்ரம், இந்த two G three G four G இந்த மாதிரி நம்ம சேட்டலைட் ஸ்பெக்ட்ரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஜென்ரலா வந்து ஏலத்துல விடுவாங்க. இப்ப இந்த டூ ஜி பெரிய பிரச்சனையாச்சு. ஏன் பிரச்சனையாச்சுன்னா ஏலத்துல விடாம தனியா, அதான் ஒட்டுமொத்தமா நீங்க ஒரு ஆளுக்கு வந்து ஒதுக்கிட்டீங்க அப்படின்றத குற்றச்சாட்டு, அதான் ஊழல். அதான் அன்னைக்கு பயங்கரமா பேசின பாசக இன்னைக்கு அதே வேலையை திரும்ப பார்த்துருக்கு. ஏன்னா ஜியோ கேட்டது, எங்களுக்கு பிட்டிங் போடுங்க, ஏலத்துக்கு ரெடி பண்ணுங்க, அதுல எவன் வந்து நல்லா பிட் பண்றான்னா அவன் பார்த்துக்கட்டும். ஆனா மஸ்குக்கு மூக்குக்கு மேல கோவம் வந்துருச்சு. மாமா முடியாதுன்ட்டாப்புல, மஸ்கு மாமா முடியாது, அது ஏன் நாங்க கவர்மெண்ட் நேரம் எங்களுக்கு ஒதுக்கிட்டு போகுது, ஏன் உங்களுக்கு நாங்க எதுக்கு ஏலத்துல, நாங்க ஏலத்துல வர்ற அளவுக்கு ஒண்ணு வீக்காலாம் கிடையாதுடி, ஏலத்துல விட்டு பாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் மஸ்க் இருந்தாப்புல. இன்னைக்கு அதே வேலையை ஏலம் கிடையாது, சேட்டலைட் ஸ்பெக்ட்ரம் முதலாளி எலான் மஸ்க் தான், அவனுக்கு கீழே தான் ஏர்டெலும் ஜியோவும் வரும்.
இதை உட்கார்ந்து பேசி முடிவு பண்ணது ஐயா மோடின்றாங்க. அவங்கள சம்மதிக்க வச்சது. இந்த வேலைக்கு பேர் என்ன தெரியுமா? புரோக்கர், இடைத்தரகர். இந்த வேலையை ஐயாவே இறங்கி பார்த்துருக்கிறது ஆச்சரியமான ஒண்ணு. ஏன்னா ஐயாவோட தலையீடு இல்லாம இந்த விஷயம் இவ்வளவு சுலபமா சுமூகமா முடிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எதுக்காக இந்த வேலையை பார்த்துருக்காங்கன்னா, இப்படி சொல்லுவாங்க இல்ல, அதுக்குதான் ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்த தாம் புள்ள தானா வளருமா இல்ல, ஊராம்புள்ள மஸ்க நம்ம ஊட்டி வளர்த்தோம்னா தாம் புள்ள அத்தானி அங்க போய் அனாதை புள்ளையா நிக்காம இருக்கும். ஒரு ஆளை காப்பாத்துறதுக்காக ஒட்டுமொத்த இந்திய ரகசியத்தையும் பலி கொடுக்க தயாராயிட்டாங்க. ரெண்டாவது, இப்போ இவனுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வைங்கல, ஃபார் எக்ஸாம்பிள் பார்டர்ல ஏதோ ஒரு பிரச்சனை, அருணாச்சல பிரதேசத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வச்சுங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை ஆகிறப்போ அவங்களுக்கு நமக்கு சண்டை. இப்போ ஒட்டுமொத்த டெலிகம்யூனிகேஷன் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம லோக்கல் கையில இருந்தது, ஜியோ கையில ஏர்டெல் கையில இருந்தது. அந்த ஜியோ ஏர்டெல் என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு வச்சு எப்பா நிப்பாட்டு, முழுக்க முழுக்க வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து சொன்னா செய்யணும், நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா ஃபேக் நியூஸ் பரவக்கூடாது, நடக்கிறது வெளியில தெரியக்கூடாது, என்ன நடந்துச்சுன்னு மூணு மாதம் மூணு மாசம் வந்து இந்த பிளாக் ஹோல் இந்த மாதிரியே தான் இருக்கு அந்த ஏரியா. ஆனா இப்போ மஸ்கு காலில் விழுகணும், அவன் வைக்கிறது தான் சட்டம். ஏற்கனவே உக்ரைனுக்கு சொல்லியிருப்பாப்லையே மஸ்கு, மறந்துட்டோமா என்ன? உக்ரைனோட மொத்த ராணுவ ரகசியம், மொத்த ராணுவ செயல்பாடு நான் நினைச்சேன்னா நிப்ப அது அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். ஏன்னா முழுக்க முழுக்க ஸ்டார்லிங் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதே தான் பண்ண போறாங்க. இது எந்த அளவுக்கு சரி, எந்த அளவுக்கு ஐயா நாட்டை நேசிக்கிறாரு அப்படின்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது, ஒரு முடிவோட தான் இருக்காங்க ஒட்டு மொத்தமா. என்னானாலும் பரவாயில்ல, எது நடந்தாலும் பரவாயில்ல, இந்த புள்ள சிக்கிடக்கூடாது, அந்த புள்ளைக்கு ஒரு சின்ன கீறல் கூட அது மேல விழுந்துடக்கூடாது, அப்படி நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு பதிலாக எவ்வளவு பேரை வேணாலும் பலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐயா தயாரா இருக்காப்புல. நம்மளை தூக்கி முன்னாடி போட்டிருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்குது, போக போகுதுன்னு தெரியும். நன்றி.